சிவசக்தி பிசியோதெரபி மறுவாழ்வு மையம், Oricheri, பவானி, ஈரோடு மாவட்டம்.
கடலூர் மாவட்டம் புவனகிரி தாலுக்கா அழிச்சிக்குடிங்கிற ஒரு கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். ஏறக்குறைய ஒரு முந்நூற்றம்பது கிலோமீட்டருக்கு இந்தாண்ட வந்து தான் இந்த பிசியோதெரபி ஆஸ்பத்திரி இருக்கிறத ஈரோட்டிலேருந்து வந்தவங்க எங்கள் பையன்கிட்ட சொல்லி இதை போல் சிவசக்தி பிசியோதெரபி இருக்குங்க, அங்கே போய் பாருங்கன்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு சோக்கு வந்து பத்து நாளில் நாங்கள் கடலூர், புவனகிரி பெரிய பெரிய ஆஸ்பத்திரிலாம் பார்த்துட்டு உடனடியாக இங்கே வந்தோம். இங்கே வந்த உடனே டாக்டர் என்ன சொன்னாங்கன்னாக்கா, இது ஒன்றும் இப்போ தான் வந்திருக்கு, நீங்கள் காலத்திலே வந்துட்டீங்க, இதை நாங்கள் குணப்படுத்திடுறோங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஆகுது. இங்கே இருக்கிற ஊழியர்களும் டாக்டர்களும் நல்ல சிறப்பான முறையில் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு தராங்க. இந்த செவிலியர் பெண்கள் எல்லாம் தாய்மார் தான் பார்த்துக்கிறாங்களே தவிர வேறு அவங்க எந்த ஒரு பாகுபாடுமே கிடையாது. எந்த நேரத்தில் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாலும் உடனுக்குடன் வந்து எல்லா மருத்துவ பரிசோதனை உள்பட செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதனால் நான் அப்பப்போ கடலூரில் இருக்கிற கிருஷ்ணா ஆஸ்பத்திரிக்கு தகவல் சொல்லிகிட்டு இருக்கேன். அவங்களே என்ன பண்ணுறாங்கனாக்கா, இதை போல் பிசியோதெரபி இருக்கிறது எங்களுக்கெல்லாம் தெரியாத போச்சு. கலைச்செல்வி வந்த உடனே ஒரு அஞ்சு பெரிய ஆஸ்பத்திரி உடனடியாக இங்கே வந்து அந்த டாக்டர் டீமை இங்கே வர்றதுக்கான ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் போன உடனே அந்த டாக்டர் டீமோட பேசுவோம், அவங்களும் வருவாங்க. வந்து இந்த சிவசக்தி மையத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்களும் இங்கே நடக்கக்கூடிய எல்லா பணிகளையும் பார்த்துட்டு அவங்க அங்கேருந்து ரெஃபர் பண்ணுவாங்கங்கிற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் போகிறோம். இப்போதைக்கு எங்கள் மனைவி கலைச்செல்விக்கு உடல்நிலை கொஞ்சம் நல்லா இருக்குது, கால் நடக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. அதனால் வீட்டுக்கு போயிட்டு திரும்பவும் வரலான்னு இருக்கோம். எங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பை கொடுத்த அத்தனை நபர்களுக்கும் டாக்டர்ஸ்களுக்கும் செவிலியர்களுக்கும் வண்டி தள்ளக்கூடிய தம்பிகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு, இப்பொழுது சிவசக்தி பிசியோதெரபி மையம் என்பது பன்னிரெண்டாம் ஆண்டு அடியெடுத்து வைத்து கொண்டு இருப்பதனால் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு பணிபுரியக்கூடிய அத்தனை நபர்களையும் நாங்கள் மனதார பாராட்டுகிறோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னோட பேர் பழனிசாமி. நான் மலேசியாவிலேருந்து வந்திருக்கேன். பன்னெண்டாவது ஆண்டு அடியெடுத்து வைக்கும் சிவசக்தி மறுவாழ்வு மையத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். பணிபுரியும் அனைத்து ஊழியர்களுக்கும் அனைத்து மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ வணக்கம். நான் நீலகிரி மாவட்டம் குன்னூர்லேருந்து வந்திருக்கேன். என்னுடைய மனைவிக்கு எதிர்பாராத விதமாக ஸ்ட்ரோக் ஆகி போச்சு. அந்த ஸ்ட்ரோக்குக்கு மிகச்சிறந்த இடம் இதுதான்னு சொன்னாங்க. அதாவது பவானியின் அருகாமையில் இருக்கக்கூடிய சிவசக்தி என்ற இந்த ஃபிசியோதெரப்பியை சொன்னாங்க. அப்போ நாங்கள் ஃபிசியோதெரப்பிக்கு இங்கே வந்து பார்க்கும்போது பல பேர் இதில் நல்ல பயனடைந்திருக்கிறத நான் அறிந்தேன்.
இப்போ என்னுடைய மனைவிக்கும் அவர்கள் நல்ல முறையிலே சிகிச்சை தருவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு ஏற்பட்டது. மறுநாள் இருந்தே அந்த நம்பிக்கை எனக்கு உறுதிப்பட்டது. எனவே மேலும் மேலும் அவர்கள் செய்து வரக்கூடிய இந்த அருமையான கைங்கரியம் மிக நல்ல பலனை எல்லோருக்குமே தந்து கொண்டிருக்கிறது என்பதை கண்கூடாக பார்த்து நான் பெருமைப்பட்டேன். இங்கே இருக்கக்கூடிய தலைமை வைத்தியரும் அவருக்கு கீழ் பணிபுரியக்கூடிய ஏனைய வைத்தியர்களும் அவர்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய மற்றும் சில ஸ்டாஃப்களும் இங்கே எந்தவித பாரபட்சமும் இல்லாமல் எல்லோருக்கும் எல்லா விதமான உதவிகளையும் அப்போது ஓடி வந்து செய்து கொண்டு தங்களுடைய சொந்தம் போல் அவர்கள் பாவிப்பது நமக்கு மிகவும் பெருமையையும் ஆச்சரியத்தையும் தருகிறது. அது மாத்திரமல்ல, இது நல்ல ஒரு வளர்ந்து வரும் நிறுவனமாக இருக்கிறது. பதினோரு ஆண்டு காலம் முடிந்து பன்னிரெண்டு ஆண்டுகளை அவர்கள் ஆரம்பித்து வைத்திருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான உடல் ஊனமுற்றோர்கள் தங்களுடைய உடல் ஊனத்தை நீக்கி இந்த மண்ணுலகில் அவர்களும் பெருமை மிகுந்த மனிதர்களாக ஏனையவர்கள் போல சிரித்து மகிழ்ந்து வாழ வேண்டும் என்று நான் எண்ணுகிறது மாத்திரம் அல்லாமல் இந்த நிறுவனத்தை நானும் என் மனைவியுமாக சேர்ந்து மனப்பூர்வமாக வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன்.
அனைவருக்கும் காலை வணக்கத்தை முதல் முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தினத்தில் இங்கு நடக்கக்கூடிய விழாவானது உண்மையிலே எல்லோரும் பாராட்ட பெற்ற ஒரு விழாவாகும். என்னுடைய அன்பு நிறைந்த வாழ்த்துக்கள். மென்மேலும் வளர வேண்டும், இது நிறைய பேர் பயன்பெற வேண்டும்.
ആ, എൻ്റെ പേര് കവിത. എൻ്റെ ഭർത്താവിന് വേണ്ടി വന്നതാണ്. ഞങ്ങളുടെ പാലക്കാട് വീട്. ഇപ്പോൾ അവർക്ക് തണ്ട് നട്ടലിൻ്റെ പ്രശ്നമായിട്ട് വന്നതാണ്. നടക്കാൻ പറ്റാതെ വന്നു. ഇപ്പോൾ ഇവിടെ വന്ന് മൂന്ന് മാസമായി. ഇപ്പോൾ നടക്കാൻ തുടങ്ങി. ഇവിടുത്തെ സ്റ്റാഫ്, ഫിസിയോതെറാപ്പി എല്ലാവർക്കും നന്ദി പറയുകയാണ്. അതേമാതിരി ദാസ് സാർക്കും സ്വാമി സാർക്കും നന്ദി പറയുന്നു. അതിന് ശേഷം ഇപ്പോൾ പന്ത്രണ്ടാമത് വർഷത്തിൽ എടുത്തു വെച്ചിരുന്നു. എല്ലാവരും നല്ല എല്ലാം നോ എല്ലാവരും നല്ല നല്ല നോക്കുന്നുണ്ട്, എല്ലാവരെയും നോക്കുന്നുണ്ട്, ഒന്നും കുഴപ്പമില്ല. ഇപ്പോൾ വന്നിട്ട് മൂന്ന് മാസം ഞങ്ങൾ കഴിഞ്ഞു. ഇപ്പോൾ നല്ല ഒറ്റയ്ക്ക് തനിയെ ഒരാൾ പിടിച്ചാൽ നടക്കാൻ തുടങ്ങിയിട്ടുണ്ട്. എല്ലാവർക്കും നന്ദി പറയുക ഇതിൽ.
நாங்கள் மேட்டுப்பாளையங்க. சரவணன் சார் கூப்பிட்டு வந்திருந்தோம். அவர்னால் நடக்க முடியல. இங்கே வந்து சிவசக்தி மையத்தில் நல்ல விதமாக நடக்க முடியும்னு சொல்லி சொன்னாங்கன்னு கூட்டிகிட்டு வந்தோம். பதினொன்று முடிஞ்சு பன்னெண்டாவது வருஷம் நல்ல விதமாக கொண்டாடினாங்க. வேலை செய்யும் நர்ஸுகளும் டாக்டர்களும் எடுத்துகிட்டு போகிற பசங்களும் எல்லாம் சூப்பராக நல்லா செஞ்சு எங்கள் வீடாட்டம் எங்களை நல்லா கவனிக்கிறாங்க. நல்லபடியாக இருக்கிறாங்க. கண்டிப்பாக எல்லோரும் இந்த மாதிரி இருக்கிறவங்க இங்கே வந்து நல்லபடியாக நல்லாகி போகிறதுக்கு வாழ்த்துக்கள்.
வணக்கம். நாங்கள் வந்து விருத்தாசலத்துலேருந்து வந்திருக்கோம். என்னோடய மனைவி பேர் லதா, என்னோடய பேர் செல்வம். பதினொன்றாம் ஆண்டு முடிஞ்சு பன்னெண்டாம் ஆண்டு எடுத்து க அடி எடுத்து வைக்கிறது சிவசக்தி மறுவாழ்வு மையம் பிசியோதெரப்பி. இங்கே ஸ்டாஃபுங்கெல்லாம் அவ்வளோ அருமையாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க பேஷண்ட்டை வந்து.
பிசியோதெரப்பி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. நல்லா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த நிறுவனத்துக்கும் ஸ்டாஃபுங்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
வாழ்வதற்கான கதவு மூடப்படுவதில்லை.
சிவசக்தி மறுவாழ்வு மையம், காட்டூர் ரோடு, Oricheri, பவானி, ஈரோடு மாவட்டம். Nine eight four two seven nine one nine eight six மற்றும் nine eight four two seven double eight double seven three.